அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வல் ஆலிஹி த்தாஹிரீன் வ அஸ்ஹாபில் மாஜிதீன் அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹ் தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸமாஅ ரஃபஅஹா வ வதஅல் மீசான் அல்லா தத்கவு ஃபில் மீசான் வஅகீமுல் வஸ்ன பில் கிஸ்தி வலா துக்ஸிருல் மீசான். ஸதகல்லாஹு அலில் அஸீம். வகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தாஜிரு ஸதூக்குல் அமீன் மஅன் நபியீன் வஸித்தீகீன் வஷுஹதா. ஸதக ரசூல் நபி கரீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்து உரித்தார். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்கள் பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றாக்கருணை என்றென்றும் உண்டாகுமாக. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கம் ஒரு மனிதன் தனக்கான வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்வதற்கான வழிமுறைகளை சொல்லித் தருகிறது. வியாபாரம், சுய தொழில், இதன் மூலம் தன்னுடைய பொருளாதாரத்தை ஈட்டிக் கொள்வதற்கு வழிவகைகளை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஒரு வியாபாரி என்றால் அவர் அந்த வியாபாரத்தை எவ்வாறு செய்ய வேண்டும், தொழில்துறை தொழில் செய்யக்கூடியவராக இருந்தால் அவர் அந்த தொழிலை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதற்கான வழிமுறைகளை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அத்தகைய முறைப்படி நம்முடைய வியாபாரத்தை, நம்முடைய தொழிலை நாம் செய்து வந்தால் அல்லாஹ் அதிலே பரக்கத் செய்வான். அல்லாஹ் அதிலே நமக்கு தேவையான லாபத்தையும் தேவையான வாழ்வாதாரத்தையும் அல்லாஹ் வழங்குவான். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, சகோதரர்களே, வியாபாரம் செய்கின்ற போது ஷைத்தான் ஊடுருவி மனித எண்ணங்களை கெடுக்கின்றான். நேர்மையாக வியாபாரம் செய்வதை ஷைத்தான் தடுக்க முயல்கின்றான். மனிதனை எப்படியாவது வழிகெடுக்க வேண்டும் என்று ஷைத்தான் நினைக்கின்றான். அந்த அடிப்படையில் தவறான எண்ணங்களை, குறுக்கு புத்திகளை, குறுக்கு வழிகளை ஷைத்தான் காட்டுகிறான். அதற்கு ஆட்பட்டு விடுகின்ற, ஷைத்தானுக்கு வழிபடுகின்ற சிலர் அந்த ஷைத்தானுடைய போக்கிலேயே சென்று விடுகிறார்கள். அவன் காட்டக்கூடிய குறுக்கு வழியிலேயே சென்று விடுகின்றார்கள். கடைசியில் அவர்கள் மிகப்பெரிய நட்டத்தை அடைகின்றார்கள். மிகப்பெரிய நஷ்டம், மிகப்பெரிய லாஸ் வியாபாரத்தில். ஆனால் இஸ்லாம் நமக்கு காட்டித் தரக்கூடிய வழி, அல்லாஹ் அவருடைய திருத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு காட்டி தந்த வழிமுறைப்படி நம்முடைய வியாபாரத்தை அமைத்துக் கொண்டால், நம்முடைய தொழில்களை அமைத்துக் கொண்டால் அதிலே அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான். குறைவான லாபமாக இருந்தாலும் அல்லது சிறிய தொழிலாக இருந்தாலும் அதிலே அல்லாஹ் பரக்கத் செய்வான். குறைந்த சம்பளம் வாங்குகின்ற ஒருவர் நிம்மதியாக வாழ்க்கை நடத்துகிறார். அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடியவன் கடனாளியாக இருக்கிறான், கடனாளியாக இருக்கிறான். இன்றைய நிதர்சன உண்மையை நாம் பார்க்கிறோம். அப்ப அதற்கான அடிப்படை காரணம் என்ன? அல்லாஹ் அதில் பரக்கத் செஞ்சிருக்கான், அவனுக்கு பரக்கத் செய்யலை, அவ்வளோதான். இதுதான் வித்தியாசம். அப்ப அல்லாஹ்வுடைய பரக்கத்தை நாடி நம்முடைய வியாபாரத்தை தொடங்க வேண்டும். நாம் இந்த வியாபாரத்தின் மூலம் என்னுடைய வாழ்வாதாரத்தையும் பார்த்து கொண்டு ஏழைகளுக்கு நான் உதவி செய்வேன், உன்னுடைய வழியிலே இறைவா, உன்னுடைய வழியிலே நான் தர்மம் செய்வேன் அப்படிங்கிற அந்த நல்ல நோக்கத்தோடு நாம் வியாபாரத்தை தொடங்குகின்ற போது அதிலே பரக்கத், அல்லாஹ் தஆலா பரக்கத் வைத்திருக்கிறார். தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருப்பான். எனவே வியாபாரிகளாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய மிக முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால், அளவு நிர்வையில் குறைவு செய்து விடாதீர்கள் அப்படிங்கிறதான் முதலாவது செய்தி. ஏன்னு சொன்னால் ஷைத்தான் அப்படிதான் வந்து வழி கெடுப்பான். ஒரு நேர்மையான வியாபாரியை கெடுக்கிறதுக்கு ஷைத்தான் வரணும். நீ ஏன் சரியாக நிறுத்து கொடுக்குற, கொஞ்சம் அப்படி குறைவு செய், கொஞ்சம் கொஞ்சமாக அதன் மூலம் லாபத்தை பார்க்கணும், அதிகமாக லாபம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற குறுக்கு புத்தியை ஷைத்தான் வந்து போடுகின்றான். அப்போ அந்த ஷைத்தானுடைய வழிகாட்டுதலுக்கு நாம் ஆட்பட்டு விடக்கூடாது. அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் எப்படி சொல்லியிருக்காங்க, எப்படி நேர்மையாக வியாபாரம் செய்யணும் அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ள வேண்டும். திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்கின்றான், வஸ்ஸமா ரஃபாஹா வ மீசான். வானத்தை அல்லாஹ் உயர்த்தினான், தராசை நிறுவினான். தராசை ஏன் நிறுவினான்? அல்லா தத்துவோ ஃபில் மீசான், நீங்கள் எடை போடக்கூடிய விஷயத்தில் வரம்பு மீறக்கூடாது என்பதற்காக தான் தராசை அல்லாஹ் நிறுவினான். அப்ப இந்த உலகத்தில் மட்டுமல்ல, நாளை மறுமையிலும் நம்முடைய அமல்கள் நிறுக்கப்படுகின்றன, நிறுக்கப்படும். அப்ப நன்மை தட்டு கணக்கின்ற போது நாம் சொர்க்கத்துக்கு செல்வோம். நம்முடைய நன்மை தட்டு குறைந்து தீமை அதிகமாகின்ற போது நாம் நரகத்துக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். அப்ப அத்தகைய நிலை நாளை மறுமையிலும் வைத்திருக்கிறார். எனவே நேர்மையாக நிற்க வேண்டும். அல்லா தத்துவோ ஃபில் மீசான், நீங்கள் எடை போடுவதிலே நிறுத்து கொடுப்பதிலே வரம்பு மீறக்கூடாது என்பதற்காகத்தான் தராசை நிறுவினார். வகீமுல் வஸ்ன பில் கிஸ்த், எனவே அந்த தராசை நேர்மையாக நிறுங்கள், தராசை வைத்துக் கொண்டு நேர்மையாக நிறுத்து கொடுங்கள். வலா துஹ்சிருல் மீசான், அந்த எடையிலே நீங்கள் குறைவு செய்து விடாதீர்கள், எடையில குறைவு செய்து விடாதீர்கள். இதுதான் முதலாவது ஒரு மனிதன் செய்யக்கூடிய தவறு, ஒரு வியாபாரி செய்யக்கூடிய தவறு இதுதான். எனவே அந்த தவறை நீங்கள் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா தடை விதிக்கின்றான். இரண்டாவது, பொய் பேசி வியாபாரம் செய்வது. அதாவது ஒரு பொருளை விற்கின்ற போது அசல் விலை 100 ரூபாய் இருக்கும், அசல் விலை அவருக்கு 100 ரூபாய். நான் அப்படி பேசுகின்ற போது அவர் சொல்லுவார், அசல் விலையே 150 ரூபா தாங்க, உங்களுக்காக அப்படியே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படியே அவருக்கு 50 ரூபா லாபம் இருக்குது, அதை மறைச்சிட்டு பேசும்போதே அப்படி பேசுறது, இந்த அசல் விலையே 100 ரூபா, 150 ரூபா தாங்க, உங்களுக்கு அப்படியே அசல் விலைக்கே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சில நேரங்கள்ல இப்படி தவறான பொய்யான வியாபாரம் மனிதர்கள் செய்கின்றார்கள். அப்ப அதிலிருந்தும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டுகின்றார். அதனால்தான் அடுத்து இந்த நேர்மையாக வியாபாரம் செய்யக்கூடிய அவர்களுக்கு ஒரு நற்செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். அத்தாஜிரு சதூக்குல் அமீன், ஒரு நேர்மையான உண்மையான வியாபாரி. மஅன் நபியீன் வ சித்தீகீன் வ சுஹதா, நபிமார்களோடும் சித்தீகீன்களோடும் சுகதாக்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே வீர தியாகிகள், உயிர் துறந்த தியாகிகள், அவர்களோடு நாளை மறுமையிலே இருப்பார். அப்ப சொர்க்கத்துக்கு செல்வார், நல்ல வியாபாரி சொர்க்கத்துக்கு செல்வார். அப்படி செல்கின்ற போது அவர் நபிமார்களோடும் சித்தீகீன்களோடும் சுகதாக்களோடும் நாளை மறுமையிலே இருப்பார். அப்ப அத்தகைய ஒரு நிலை ஒரு உண்மையான வியாபாரிக்கு உண்டு என்கின்ற போது ஒரு நேர்மையான வியாபாரிக்கு எந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கத்திலே மரியாதை இருக்கிறது என்பதை நாம் பார்க்க நேர்மையான வியாபாரிக்கு இஸ்லாமிய மார்க்கத்திலே மரியாதை உண்டு. நாளை மறுமையில அதற்காக அவர் உயர்ந்தவர்களோடு சேர்ந்து சொர்க்கத்திலே அவர் வாழ்விக்க, அதாவது நுழைய வைக்கப்படுகின்றார், சுவர்க்கத்திலே நுழைவார் என்றார். அப்ப அத்தகைய உயர்வு ஒரு நேர்மையான வியாபாரிக்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் உண்டு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த மட்டும் முதன் முதலாக நபிமார்கள் மூலம்தான் ஒவ்வொரு தொழிலையும் அல்லாஹ் தஆலா தொடங்கி விட்டான். அதுக்கு முன்னால் மனிதர்களுக்கு தொழில் தெரியாது. அப்போ அதனால ஒவ்வொரு நபிமாருமே வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை மட்டும் போதிக்கவில்லை, மக்களுக்கு தொழிலையும் கற்றுக் கொடுத்தாங்க. தாமும் அந்த தொழிலை செய்து அதன் மூலம் உழைத்து சம்பாதித்தார்கள். அப்போ ஒவ்வொரு நபிமாரும் ஏதாவது ஒரு தொழிலை செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அந்த வகையில் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தச்சு தொழிலை, கார்பெண்டர் தச்சு தொழிலை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். கான ஜக்கரியா நஜ்ஜார், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நஜ்ஜார் தச்சு தொழிலை செய்யக்கூடிய கார்பெண்டராக இருந்திருக்கின்றார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி இப்னு மாஜா என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, சுய தொழில் செய்வது, வியாபாரம் செய்வது இதெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தொழிலை செய்கின்ற போது அதில் ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடாது. இது ஒரு சாதாரண தொழில், இது உயர்வான தொழில், இது மட்டமான தொழில் அப்படின்னா நம்ம பார்க்க தேவையில்லை. ஒவ்வொரு நபிமாரும் ஒவ்வொரு தொழிலை செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அதே போல தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்தார். அன்றைய காலத்தில் முதன் முதலாக அந்த போருக்கு செல்வதற்கு தற்காப்பு கவசம், அது பேர் உருக்கு சட்டை என்று சொல்வார்கள். அதாவது இரும்பை உருக்கி அதில் செய்ய வேண்டும். அப்போ உருக்குவதற்கான அங்கே திட்டங்கள் எல்லாம் அன்று கிடையாது, அதற்கான செயல்பாடுகள் எல்லாம் அன்றைக்கு கிடையாது. அப்போ அதனால அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு அந்த இரும்பையே களிமண்ணை போல ஆக்கி கொடுத்தான். இரும்பையே களிமண்ணை போல அப்படியே கையில் எடுத்து அவங்க கையாலேயே அதை செய்கின்ற அளவிற்கு அந்த இரும்பை அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தார், லகுவாக ஆக்கி கொடுத்தார். அலன்னா லகுல் ஹதீத, நாம் அவருக்கு இரும்பை லகுவாக ஆக்கி கொடுத்தோம், மென்மையாக ஆக்கி கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்கின்றார். சூரத்து சபாவில் இது பதிவு செய்யப்பட்டது. அப்ப இது மாதிரி இதனுடைய விரிவுரையில நம்ம பார்க்கின்ற போது இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் தம்முடைய நூலிலே பதிவு செய்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொரு நாளும் 1000 திர்ஹம் மதிப்புள்ள உருக்கு சட்டைகளை செய்வார்கள். அதை விற்பனை செய்து அதில் வரக்கூடிய அந்த வருமானத்தில் தான் அவர்கள் சாப்பிட்டு வந்தார்கள். தம்முடைய வாழ்வாதாரத்தை கொண்டார். ஆக இப்படி ஒவ்வொரு நபிமாருக்கும் ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதே போல நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் முதன் முதலாக கப்பலை செய்தார்கள். அந்த கப்பலை அவர்கள் செய்வதற்கான அந்த தொழில்நுட்பத்தை அவர்களுக்கு முதன் முதலாக கற்றுக் கொடுத்து அந்த கப்பலை செய்ய வைத்தார். இது மாதிரி ஒவ்வொரு நபிமாருக்கும் ஒவ்வொரு விதமான தொழிலை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றார். எனவே தொழில் செய்வது, உழைத்து சம்பாதிப்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, ஒவ்வொரு மனிதனும் உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய ஒரு செய்தி, மனிதன் அல்லாஹ்வை தொழுதுவிட்டு வெளியிலே சென்று அவன் தன்னுடைய வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்ள வேண்டும் என்று கட்டளையிடுகின்றான். ஃபைதா குதியத்திஸ் ஸலாத்து ஃபந்தஷிரு ஃபில் அர்த் வப்தகு மின் ஃபضலில்லாஹ் வத்குருல்லாஹ கஸீரன் லஅல்லகும் துஃப்லிஹூன். தொழுகை முடிந்துவிட்டால் ஃபந்தஷிரு ஃபில் அர்த் வப்தகு மின் ஃபضலில்லாஹ், இந்த நிலத்தில் பரவி சென்று அல்லாஹ்வுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். வப்தகு மின் ஃபضலில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஃபضல், அல்லாஹ்வுடைய அருட்கொடை தான் இங்கே பரவி கிடக்கிறது. அல்லாஹ்வுடைய நியாமத்துகள் இந்த உலகத்திலே, இந்த பூமியிலே பரவி கிடக்கின்றன. அவற்றை நமக்கு தேவையானது எதுவோ அதை நாம் நம்முடைய வாழ்வாதாரமாக ஈட்டிக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு கட்டளையிடுகின்றார். எனவே இந்த வாழ்வாதாரத்தை, பொருளாதாரத்தை தேடுவது மிக முக்கியமானது, அது எல்லோருக்கும் அவசியமானது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பொருளாதாரத்தை தேடுவது ஒவ்வொருவர் மீதும் கடமை என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். பைஹக்கி என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ், தலபு கஸ்பில் ஹலாலி ஃபரீதத்தும் பாதல் ஃபரீதா. கடமையான இந்த தொழுகை கடமையை நிறைவேற்றிய பிறகு ஹலாலானதை தேடுவது, ஹலாலான பொருளாதாரத்தை தேடுவது ஒரு மனிதன் மீது கடமை என்று, அது கட்டாய கடமை என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். பைஹக்கி என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இன்னைக்கு நிறைய பேர் ஏதாவது வேறு வேலையில் உட்கார்ந்தாங்க, ஃபேனுக்கு கீழே, ஏசிக்கு கீழே ஒரு வேலையில் சம்பளத்தில், நல்ல சம்பளத்தில் உட்கார்ந்தாங்க அப்படின்னு தான் பார்க்குறாங்க, அது போன்ற வேலை உள்ளவங்களுக்கு தான், அதாவது பொண்ணு கொடுக்கறதுலேயே முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஒரு தொழில் செய்கிறேங்க, அதில் இவ்வளவு வருமானம் வருது அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் என்ன ஒரு குறைஞ்ச வருமானம் தானே அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஏன்னா அவர் சுய தொழில் செய்கிறாரு, அதில் லாபம் முன்ன பின்ன இருக்கும், ஆனால் பிற்காலத்தில் பரக்கத் செய்யப்படும், அல்லாஹ் பரக்கத் செய்வான். அப்போ அதை நினைக்கிறது இல்லை, அதுக்கெல்லாம் முன்னுரிமை கிடையாது. நல்ல 1 லட்சம் சம்பளம் வாங்கணும், ஒரு பெரிய கம்பெனியில் வேலை செய்யணும், இது மாதிரி உள்ளவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க. அல்லது வெளிநாட்டில் வேலை செய்யணும், இது மாதிரி மாப்பிள்ளைக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க. சுய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறது இல்லை. ஆனால் தொழிலில் தான் பரக்கத்து இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் தொழில் செய்கின்ற போது இன்னைக்கு ஒரு சின்ன தொழிலாக செய்யக்கூடிய அவன் காலப்போக்கில் அப்படியே அது வளர்ச்சி அடைந்து மிகப்பெரிய ஒரு தொழிலாக அல்லது மிகப்பெரிய கம்பெனியாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படிப்பட்டவங்களை தான் நம்ம முன்னுரிமை கொடுக்கணும் அவங்களுக்கு. இது நிறைய பேருக்கு தெரிகிறதில்லை. அப்ப வியாபாரத்தில் மிகப்பெரிய பரக்கத்து இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாமிய பெருமைகளை சகோதரர்களை நாம் இந்த நேரத்தில் நினைத்து பார்க்க வேண்டும். முஸ்லிம்கள் தொழில்துறையில மிகச் சிறந்தவர்களாக இருந்தார்கள். அதாவது இந்திய நாடு சுதந்திரம் அடைவதற்கு பல்வேறு வகையில உதவி செய்தவர்கள் வியாபாரிகள், முஸ்லீம் வியாபாரிகள், மிகப்பெரிய வியாபாரிகள். அவர்களெல்லாம் தம்முடைய பொருளாதாரத்தை இந்த இந்தியாவிற்காக, இந்திய விடுதலைக்காக அவர்கள் அள்ளி கொடுத்தார். அப்படி வஉசிக்கு கப்பல் வாங்குவதற்கு கொடுத்த அதிகமான தொகையை கொடுத்தவர் ஃபக்கீர் முகமது ஃபக்கீர் மைதீன் அப்படிங்கிறவர். அவரே அன்றைய காலத்தில் 1 லட்சம் கொடுத்தார். இப்படி வியாபாரிகள் தான் நிறைய பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆக அன்று வியாபாரிகளாக நாம் இருந்தோம், இன்று அவங்கெல்லாம் தொழிலாளியாக மாறிட்டாங்க. எல்லாம் சம்பளத்துக்கு தொழில் செய்யக்கூடியவங்களாக, வேலை செய்யக்கூடியவங்களாக மாறி போயிட்டாங்க. அப்ப கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரிய சகோதரர்களே, தொழில் செய்ய வேண்டும். ஒவ்வொருவரும் ஒரு சின்ன தொழிலாக இருந்தாலும் அதை சுயமாக செய்கின்ற போது அல்லாஹ் தஆலா அதில் பரக்கத் செய்வான். சுயமாக செய்கின்ற போது நம்ம நம்முடைய தொழுகைகளையும் சரியான முறையில் நிறைவேற்றி கொள்ள முடியும். ஒரு முதலாளிகிட்ட போய் அனுமதி கேட்க தேவையில்லை. இந்த நான் தொழுக போகணும், எனக்கு டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லி வந்து அனுமதி கேட்க தேவையில்லை. நம்ம பாட்டுக்கு நம்ம தொழில் செய்கிறோம், தொழுகை நேரம் வந்துருச்சா தொழுக போகிறோம், நம்முடைய வியாபாரத்தை நல்ல முறையில் செய்யலாம். அப்போ கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரிய சகோதரர்களே, நம்ம ஒவ்வொருவரும் தனித்தனியாக சுய தொழில் செய்வது அல்லது கூட்டாக சேர்ந்து தொழில் செய்வது, அப்படி அந்த தொழில் செய்வதிலே ஈடுபட வேண்டும், வியாபாரம் செய்வதிலே ஈடுபட வேண்டும். அன்றைய காலத்தில் முஸ்லிம்கள் நேர்மையானவர்கள் என்ற பெயரோடு மிகப்பெரிய தொழிலாளிகளாக, வியாபாரிகளாக, தொழில் அதிபர்களாக இருந்தார்கள். இன்று முஸ்லிம்களுடைய நிலை தலைகீழாக மாறிவிட்டது. முஸ்லிம்கள் வியாபாரம் செய்கின்றவர்களை கூட வெளிநாட்டிலிருந்து வர்றவங்க இவங்களையெல்லாம் ஒரு சந்தேக பார்வையோடு பார்க்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, முஸ்லிம்கள் வியாபாரம் செஞ்சால் ரெண்டாம் தரமான வியாபாரம் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு தவறான பெயரையும் நமக்கு சூட்டியிருக்கின்றார்கள், ஊடகங்கள் சூட்டியிருக்கின்றன. அப்ப இதிலிருந்தெல்லாம் நாம் மீண்டு வர வேண்டும் என்று சொன்னால் நாம் நல்ல விதமாக நம்முடைய தொழிலை உரிய முறையில சட்டத்துக்கு உட்பட்டு நம்முடைய தொழிலை செய்கின்ற போது, நம்முடைய வியாபாரத்தை செய்கின்ற போது, அதே போல இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இது போன்ற தொழில்களிலே நாம் ஈடுபடுகின்ற போது நம்முடைய பொருளாதாரத்திலே அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரிய சகோதரர்களே, ஒரு மனிதனுக்கு எப்போது பரக்கத் செய்யப்படுகிறது என்று பார்க்கிறோம். அதுல வியாபாரிகள் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அல் பையானி பில் ஹியார் மாலம் யத்தஃபர்ரகா. இரண்டு வியாபாரிகள் இருக்கிறாங்க, கொடுக்கல் வாங்கல் செய்கிறாங்க. அப்படி செய்கின்ற போது அவங்க அந்த இடத்தை விட்டு பிரிந்து செல்வதற்கு முன்பாக அவர்களுக்கு முழுமையான உரிமை இருக்கிறது. அதாவது அந்த வியாபாரத்தை ஏற்றுக்கொள்ளலாம் அல்லது மறுக்கலாம். இல்லப்பா வேண்டாம் அப்படின்னு சொல்லி மறுக்கவும் செய்யலாம், அதற்கான உரிமை இருக்கிறது. அப்படி அந்த இருவரும் சரியான முறையில் வியாபாரம் செய்து உண்மையை பேசினார்கள். பையனா, ரெண்டு பேரும் தெளிவாக பேசிக்கொண்டார்கள். அதாவது இது இன்ன பொருள், இது இவ்வளவுதான் குவாலிட்டி, இதனுடைய குவாலிட்டி இப்படி தான் இருக்கும், இவ்வளவு நாள் தான் இது தாங்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக பேசி அந்த வியாபாரத்தை அவர்கள் செய்கின்றார்கள் என்று சொன்னால், பூரிக்க லகுமா ஃபீ பைஇஹிமா, அந்த ரெண்டு பேருடைய வியாபாரத்தில் பரக்கத் செய்யப்படும். ரெண்டு பேருக்குமே பரக்கத் செய்யப்படும். வாங்குறவர் கொடுக்கிறவர் ரெண்டு பேருக்குமே பரக்கத் செய்யப்படும். அதே நேரத்தில் ஏதாவது ஒரு பொருளை பொய்யான இது சொல்லி, இது இப்படி குவாலிட்டியானது அப்படி குவாலிட்டியானது அப்படின்னு சொல்லி ஒரு சாதாரண பொருளை அப்படி பொய்யான வார்த்தைகளை சொல்லி அப்படி பேசி, வயின் கதமா வ கதபா முஹிக்கத் பரக்கத்து பைஹிமா, அப்படி ரெண்டு பேரும் பொய் பேசி அந்த வியாபாரத்தை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த ரெண்டு பேருக்குமே அந்த வியாபாரத்தில் பரக்கத்து அழிக்கப்படும், பரக்கத்து இருக்காது. லட்ச லட்சமா பிசினஸ் பண்ணுவாங்க, ஆனா அதுல ஒன்றும் வீட்டுக்கு வந்து சேராது, வீட்டுக்கு வந்து சேராது. இப்ப பரக்கத்து அழிக்கப்பட்டு விடும். எனவே நாம் செய்கின்ற வியாபாரம் சுத்தமாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும், வெளிப்படையாக இருக்க வேண்டும். எதுவுமே மறைவு இருக்கக்கூடாது, வெளிப்படையாக பேசியது. இது செகண்ட் குவாலிட்டி தாங்க, இது செகண்ட் குவாலிட்டினா நான் வாங்கியிருக்கிறேன், இது இவ்வளவு நாள் தான் தாங்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டு அதுக்குரிய பணத்தை கொடுத்து வாங்கிக்க போறாரு. அப்படி இல்லாமல் செகண்ட் குவாலிட்டியை ஃபர்ஸ்ட் குவாலிட்டின்னு சொல்லி நம்ம விற்பனை செய்கின்ற போது வாங்குறவர் ஏமாந்து போவார். இப்போ வாங்குறவர் நல்லா நினச்சிக்குவார், இது வந்து நல்லா தாங்கும், கேரண்டியான பொருள், நம்ம பாய் ஏமாற்ற மாட்டார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை வாங்குறாரு. பார்த்தாக்கா அது கூடிய சீக்கிரத்தில் உடஞ்சி போச்சு, அழிஞ்சு போச்சு, அது ரிப்பேர் ஆகி போச்சு, பழுதடைந்து போய்விட்டது அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு வந்து எலக்ட்ரானிக் பொருள்களுக்கெல்லாம் எந்தவித உத்தரவாதமும் கிடையாது. அது மாதிரி பொருள்களையெல்லாம் வந்து வாங்கின கொஞ்ச காலத்துலேயே அது போயிடுது, உடஞ்சி போகுது, கெட்டு போகுது அப்படின்னு அப்படி இருக்குது. அப்போ அதனால எதா இருந்தாலும் நேர்மையாக பேசி தெளிவாக பேசி வியாபாரம் செய்ய வேண்டும். அதில் தான் பரக்கத்து இருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெருமைகளே, ஒரு எச்சரிக்கை பதிவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்கின்றார்கள். எச்சரிக்கையான ஒரு விஷயம்.
மூன்று பேரை அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில பார்க்கவும் மாட்டான், அவங்கள பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். அப்படிப்பட்ட மூன்று பேர் யார் என்று சொன்னால், அல்லது லாயோக்கி ஷையன் இல்லா மன்னஹு, கொடுத்ததை சொல்லி காட்டக்கூடியவன். பாரு, அவன் இருக்கானே, அவனுக்கு நான் தான்ப்பா எல்லாம் கொடுத்தேன், அவன் இன்னைக்கு பெரிய ஆளா இருக்கிறான், எல்லாமே நான் கொடுத்தது தான் அப்படின்னு சொல்லி 4 பேருக்கு முன்னால சொல்லி காட்டுவோம். இவர் இருக்காரே, இவர் இவ்வளோ இந்த நிலைக்கு வளர்ந்துருக்கிறதுக்கு நான் தான் என் காரணம் அப்படின்னு சொல்லி கொடுத்ததை சொல்லி காட்டக்கூடியவர். இது ஒருத்தன். ரெண்டாவது, ஒரு முஸ்லிம் இசாரம், தன்னுடைய ஆடையை கீழே வரை தொங்க விட்டவன். அதான் ஆடை போயிட்டு போட்டுட்டு இருக்கும்போது கீழே வரையும் தரையை கூட்டிகிட்டே போகும். இன்னைக்கு நிறைய பேர் வேஷ்டி கட்டுவாங்க, 8 முழ வேஷ்டி கட்டுவாங்க. அது மாதிரி கட்டும்போது அல்லது பேண்ட் போடும்போது அடியில வரையும் கீழே தொங்கிட்டு இருக்கு. இது மாதிரி ஆடை உடுத்தக்கூடியவர். மூன்றாவது, முனாஃபிக் சில்அத்தஹு பில் கதிப், பொய்யை சொல்லி தன்னுடைய பொருளை வியாபாரம் செய்யக்கூடிய. இந்த மூன்று பேரையும் அல்லாஹ் தஆலா பார்க்க மாட்டான். அல்லாஹ் தஆலா பார்க்க மாட்டான், கருணை பார்வையோடு பார்க்க மாட்டான், அவங்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய எச்சரிக்கை பதிவு நமக்கு இருக்கிறது. எனவே பொருளை வியாபாரம் செய்யக்கூடியவர் பொய்யான தகவலை சொல்லி விற்பனை செய்யக்கூடாது. இது மிக முக்கியமானது. ஆக இது மாதிரி நம்ம பார்க்கின்ற போது வியாபாரம் சார்ந்து பல்வேறு செய்திகள் இஸ்லாமிய மார்க்கத்தில் கொட்டி கிடக்கு. எதை எப்படி வியாபாரம் செய்யணும், முன்பணம் எப்படி கொடுக்கணும், ஒரு பொருளை எப்படி வாங்கணும், இப்படி ஏராளமான சட்ட பிரிவுகள் இருக்கின்றன. ஃபிக்கு சட்டத்திற்கென்று நிறைய சட்டம் இருக்குது. அதில் வியாபாரத்துக்குன்னு பார்த்தா நிறைய பக்கங்கள், திருமணம் குறித்த, இல்லற வாழ்க்கை குறித்த பக்கங்கள் நிறைய இருக்குது. அது போலவே வியாபாரம் குறித்த செய்திகள் ஏராளமாக இருக்கின்றன. பல்வேறு சட்டங்கள், பல்வேறு பிரிவு சட்டங்கள், பிரிவு சட்டத்துக்கு உட்பிரிவுகள் அப்படின்னு சொல்லி பல்வேறு சட்டங்களை மார்க்க அறிஞர்கள் வகைப்படுத்தி வைத்திருக்கின்றார். குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் மார்க்க அறிஞர்கள் அதை வகைப்படுத்தி வைத்திருக்கின்றார். அந்த அளவிற்கு இஸ்லாமிய மார்க்கம் தெளிவாக இருக்கிறது. எதை வியாபாரம் செய்யணும், எப்படி செய்யணும், எது செய்தால் கூடும், எது கூடாது அப்படிங்கிறது எல்லாமே விலாவாரியாக இருக்கிறது. எனவே வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அதையெல்லாம் தெரிந்து கொண்டு வியாபாரம் செய்ய வேண்டும். ஏனென்றால் இன்று மிக லகுவாக வட்டி அப்படிங்கிறது கலந்து விடுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம். அதே போல பொய் கலக்காமல் வியாபாரம் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு மாய தோற்றமும் இருக்குது. அதனால இதெல்லாம் சாதாரணமாப்பா, வியாபாரம் செய்யறதுக்கு இதெல்லாம் சாதாரணம் அப்படின்னு சொல்லி நம்மளையும் கெடுத்துருவாங்க. நல்லா வியாபாரம் செய்யறவனையும் கெடுத்துருவாங்க. அது மாதிரியெல்லாம் இருக்குது. எனவே அதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு எச்சரிக்கையாக ஒன்றை சொல்கின்றார்கள். வியாபாரம் செய்திருக்கக்கூடிய அந்த வியாபாரிகளை எல்லாம் அழைத்து, யா மாஷர துஜார், வியாபாரிகளே அப்படின்னு அழைக்கிறாங்க. எங்க மார்க்கெட்ல போய் வியாபாரம் செய்யக்கூடிய அந்த மார்க்கெட்ல போய் மக்களை பார்த்து அழைக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி அழைத்த போது உடனே எல்லாம் அப்படியே நிமிர்ந்து பார்க்குறாங்க, ரசூலுல்லாஹ் ஏதோ சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லி தலை நிமிர்ந்து பார்க்கின்றார்கள். அப்படி பார்க்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை சொல்றாங்க. யா மாஷர துஜார் இன்ன துஜார யுவாசூன யௌமல் கியாமா ஃபுஜார். வியாபாரிகள் அனைவரும் நாளை மறுமையிலே பாவிகளாக எழுப்பப்படுவார்கள். நாளை மறுமையில பாவிகளாக எழுப்பப்படுவார்கள். இல்லா மனித்தகா வ பர்ர வ சதக. யார் அல்லாஹ்வை அஞ்சிக் கொண்டாரோ, யார் நன்மை செய்தாரோ, மேலும் தான தர்மமாக செய்தாரோ, தான தர்மம் செய்தாரோ, அவரை தவிர மற்றவர்கள் எல்லாம் பாவிகளாக எழுப்பப்படுவார்கள் என்ற எச்சரிக்கை செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த வியாபாரிகளை நோக்கி சொல்கின்றார். எனவே வணிகர் தினமாக கொண்டாடப்படுகின்ற மே 5, அந்த வணிகர்களாக வியாபாரிகளாக இருக்கக்கூடிய நாம் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி இருக்கின்ற நெறிமுறைப்படி நம்முடைய வியாபாரத்தை அமைத்துக் கொண்டு அதிலே பரக்கத்தான வியாபாரத்தை, அந்த கொஞ்சமாக இருந்தால் லாபம் குறைவாக இருந்தாலும் அதில் பரக்கத் கிடைக்கின்ற விதத்திலே நம்முடைய வியாபாரத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். நாம் செய்கின்ற வியாபாரம் முற்றிலும் சுத்தமாக இருக்க வேண்டும், எந்தவித ஹராமானதும் அதிலே கலந்து விடக்கூடாது. அப்ப இதுக்காண்டிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை சொல்கின்றார்கள். அதாவது வியாபாரம் செய்கின்ற போது ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு தவறான பொருள் வந்து கலந்துரும், பொய்ய சொல்லியிருப்போம் அல்லது கூடுதல் குறைவு செஞ்சிருப்போம், ஏதாவது ஒன்று நடக்கும். அப்ப அதனால அதை தூய்மைப்படுத்தும் முகமாகத்தான் சதக்காவை கொடுங்கள் என்று சொன்னார். தர்மம் கொடுத்துருங்க, உங்களுடைய லாபத்திலிருந்து ஒரு பகுதியை தர்மம் செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப அந்த லாபம் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த லாபம் சுத்தமாக வீட்டுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நாம் அதிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து ஏழைகளுக்கு தர்மம் செய்துவிட வேண்டும். ஏனென்றால் நம்மை அறியாமலே ஏதாவது ஒரு தவறான பொருள் அதில் கலந்திருக்கும் வாய்ப்பு உண்டு. எனவே வியாபாரத்தில் வரக்கூடிய அந்த லாபத்தில் நம்ம ஒரு பகுதியை ஏழைகளுக்கு நாம் தர்மம் செய்துவிட வேண்டும். எனவே அதைத்தான் அவர்கள் நிபந்தனையாக சொல்கின்றார்கள். இல்லா மனித்தக்கா வ பர்ர வ சதக்க. யார் அல்லாஹ்வை அஞ்சி கொண்டாரோ, நன்மை செய்தாரோ, தர்மம் செய்தாரோ அவரை தவிர மற்ற அனைத்து வியாபாரிகளும் பாவிகளாக எழுப்பப்படுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமைகள் சகோதரர்களே, நம்முடைய இளைஞர்கள், குறிப்பாக இளைஞர்களுக்கு தான் சொல்ல வேண்டும், எல்லோரும் சுய தொழிலை செய்ய வேண்டும். அடுத்தவருடைய கீழே வேலை செய்கிறதை விட சுய தொழிலை செய்கின்ற போது அல்லாஹ் அதிலே பரக்கத் செய்வான். தொடர்ந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வாழ்க்கையில மென்மேலும் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு அதில் இருக்கிறது. எனவே சுயமாக தொழிலை செய்யுங்கள், அதிலே அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான். எனவே அந்த சுய தொழில் செய்கின்ற போது வியாபாரமாக இருந்தாலும் சரி, மற்ற எதுவாக இருந்தாலும் அதிலே எந்தவித ஒளிவு மறைவு இல்லாமல் வெளிப்படையாக சட்டத்திற்கு உட்பட்டு நாம் வியாபாரம் செய்தால் அல்லாஹ் தஆலா அதிலே பரக்கத் செய்வான். எனவே நாம் செய்யக்கூடிய அந்த வியாபாரத்திலே அல்லாஹ் அதிகம் அதிகமாக பரக்கத் செய்து நம்முடைய பொருளாதாரத்திலே அல்லாஹ் தஆலா முஸ்லிம்களை உயர்த்துவானாக. அந்த பொருளாதாரத்தின் மூலம் நாம் ஏழைகளுக்கும் நம்மை சார்ந்த மக்களுக்கும் அதிகம் அதிகமாக உதவிகள் செய்வதற்கும், பொருளாதார ரீதியாக உதவி செய்வதற்கும், கல்வி ரீதியாக உதவி செய்வதற்கும் அல்லாஹ் தஆலா நாம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.